வெள்ளிக்கிழமையன்று செய்ய வேண்டிய தானம். எந்த பரிகாரங்களையும் நம்பிக்கையோடும் பக்தியோடும் செய்தால் மட்டுமே பலன் கிடைக்கும். பொதுவாக வெள்ளிக்கிழமையன்று எந்த பொருளையும் கொடுக்கக்கூடாது என்பார்கள். ஆனால் இரவலாகத்தான் கொடுக்கக்கூடாதே தவிர தானமாக கொடுக்கலாம். அதனை அடுத்து வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய தானங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வோம். உயரிய தானம். அம்மனுக்கு உரிய நாள் என்றாலே அது வெள்ளிக்கிழமைதான் என்பது அனைவருக்கும் தெரியும். பொதுவாக அனைவரது வீட்டிலும் வெள்ளிக்கிழமை பூஜையானது நடைபெறுவது வழக்கமான ஒன்றாகும். எனவே வீட்டின் பூஜை அறையில் உள்ள சாமி படங்களை மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி கற்பூர ஆரத்தி காட்ட வேண்டும். பூஜையில் பாசிப்பருப்பால் செய்யப்பட்ட பாயசத்தை நைவேத்தியமாக செய்து படைக்க வேண்டும். பூஜை முடிந்ததும் 2 டம்ளரில் அந்த பாயசத்தை ஊற்றி உணவுக்காக கஷ்டப்படும் 2 பேருக்கு உங்கள் கையால் தானம் கொடுத்தால் மகாலட்சுமியின் பரிபூரண அருள் கிடைக்கும். கோயிலில் இருக்கும் யாசகர்களுக்கு கூட இந்த உணவை அளிக்கலாம். வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடிய இந்த தானமானது வீட்டின் செல்வ வளர்ச்சியை அதிகரிக்கும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.